மலர் சுறுசுறுப்பான தைரியமான கிராமத்து பெண். சந்துரு அமைதியான மண்ணின் மீது காதல் கொண்ட இளைஞன். காட்சி ஒன்று, ஆற்றங்கரை, மாலை நேரம். சந்துரு ஆற்றங்கரையில் அமர்ந்து ஆற்றின் ஓட்டத்தை ரசித்துக் கொண்டிருக்கிறான். அங்கே மலர் ஒரு கூடை நிறைய மீன்களுடன் வருகிறாள். மலர், ஏ சந்துரு, என்ன இங்க உட்கார்ந்துகிட்டு ஆத்துக்குள்ள மூழ்கி போன பொக்கிஷத்தை தேடிக்கிட்டு இருக்கியா? சந்துரு திரும்பி பார்க்காமல் மெல்லிய புன்னகையுடன், மலர் நீயா? பொக்கிஷம் எப்பவோ என் கண் முன்னாடி வந்து நின்னுடுச்சு. இப்ப நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கிறது அது ஓடுன சுவடு. மலர், சுவடா? என்ன பேசுற நீ? நேத்து சாயங்காலம் நீ பேசுனது கூட எனக்கு புரியல. மரத்துல தொங்குற பட்டுப்பூச்சியை விட மண்ணுல ஊர்ந்து போற மண்புழுக்கு தான் உயிர் பலம் அதிகம்னு சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம்? சந்துரு திரும்பி அவளை பார்த்தவாறே, அதுக்கு அர்த்தம் ஒண்ணுதான் மலர். வெளியில ஜொலிக்கிற எதையும் நம்பாத. அமைதியா பூமிக்குள்ள ஆழமா வேரூன்றி இருக்கிறது தான் உண்மையான பலம். அதுதான் நீ. மலர் மீன்கூடையை கீழே வைத்துவிட்டு அவனை நெருங்கி, சந்துரு, நீ ரொம்ப விசித்திரமா பேசுற. மத்தவங்க எல்லாம் என்ன துணிச்சலானவள், பேச்சுக்காரின்னு சொல்வாங்க. நீ மட்டும் ஏன் என்ன மண்ணுக்குள்ள இருக்கிற மண்புழுங்கிற? சந்துரு கண்களை பார்த்து, ஆமா, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு யாருக்காகவும் உன்னோட இயல்ப மாத்திக்காம உன்னோட வேலைகளை அமைதியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாலதான். ஒரு கூட மீனை தூக்கிக்கிட்டு இவ்ளோ தூரம் வர்ற உனக்கு உன் பலம் தெரியலையா? மலர் மெல்லிய கோபத்துடன், பலம் தெரியுது, ஆனா உன் வார்த்தையில ஏதோ ஒரு சவால் இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன நான் உனக்கு நிரூபிக்கணும்னு நினைக்கிறேன்? சந்துரு சிரித்துக்கொண்டே, நிரூபிக்க ஒன்னும் இல்ல. ஆனா நீ எனக்காக ஒரு விஷயம் செய்யணும். இந்த ஆத்துல இருந்து எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டிங்க காதலுக்கு சாட்சியா இருந்த ஒரு கல்ல பத்திரமா எடுத்துட்டு வந்து தரணும். முடியுமா? மலர் கண்களில் தீர்க்கத்துடன், எழுபது வருஷம் இல்ல, ஏழாயிரம் வருஷமானாலும் நீ கேட்டா கொண்டு வருவேன் சந்துரு. நான் வெறும் துணிச்சலானவள் இல்ல, துணிச்சல் தான் நான். மலர் கூடையை அங்கேயே வைத்துவிட்டு ஆற்றின் ஆழமான பகுதிக்கு இறங்க தயாராகிறாள். சந்துரு அவளை பெருமையுடன் பார்க்கிறான். ஆற்றுக்குள் ஒரு தேடல், மூன்று நிமிடங்கள். மலர் ஆற்றின் ஆழமான பகுதிக்குள் தைரியமாக இறங்குகிறாள். தண்ணீர் இடுப்பளவை தாண்டி உயர்கிறது. சந்துரு கரையில் நின்று அவளையே கவனித்துக் கொண்டிருக்கிறான். சில நிமிடங்கள் கழித்து மலர் நீருக்குள் முன்க ஆரம்பிக்கிறாள். சந்துருவின் மனக்குரல், கரையிலிருந்து. மலர், நீ வெறும் மீன் பிடிச்சு கூட தூக்குறவ இல்ல. நீ ஆத்துக்குள்ள மறைஞ்சு கிடக்கிற பழைய காலத்து காதலையும் வெளியே கொண்டு வரக்கூடிய ஆற்றல் கொண்டவள். ஏன் காதல் ஒன்னும் கரையில நிக்கல, ஆழத்துல இருக்கு. அது உனக்கு மட்டும்தான் தெரியும். மலர் மனதிற்குள் சந்துருக்காக மலர் தளர்ந்து போய் கரையை அடைகிறாள். சந்துரு உடனே ஓடி வந்து அவளை பிடித்து கரைக்கு மேல் தூக்கி விடுகிறான். மலரின் உடலெல்லாம் தண்ணீரில் நனைந்திருக்கிறது. சந்துரு பதட்டத்துடன், மலர், என்ன இது? ஏன் இவ்வளவு சிரமப்பட்ட? கல்ல விட்டிருக்கலால. மூச்சு வாங்கிக் கொண்டே கையில் இருந்த கல்லை. நீ கேட்டது சும்மா சாதாரண ஒரு கல் இல்ல சந்துரு. எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உண்மை. எடுத்துட்டேன். சந்துரு கண்ணீரை மறைத்துக் கொண்டு, எனக்கு தெரியும் நீ எடுப்பேன்னு. உன்கிட்ட இருக்கிற பிடிவாதமும் அன்பும் தான் எனக்கு எப்பவும் பிடிக்கும். ஆனா இந்த கல்ல நான் உன்கிட்ட கேட்டது உன் துணிச்சல நிரூபிக்க இல்ல மலர். மலர் சோர்வுடன், பின்னே எதுக்கு? சந்துரு, இந்த கல்லை என் தாத்தா என் பாட்டிக்கிட்ட முதல் முதல்ல தன்னோட காதல சொல்லும்போது கொடுத்தது. இந்த கல்ல உன்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் உன்னோட கையாலேயே இத வாங்கும்போது தான் என் காதலும் அதே போல ஆழமானதுன்னு உனக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சேன். மலர் உறைந்து போய், சந்துரு, சந்துரு, நான் வெளியில அமைதியா இருந்தாலும் என் மனசுக்குள்ள இந்த ஆறு ஓடுற வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு காதல் நீதான் மலர். மண்புழு பூமிக்குள்ள ஆழமா வேரூன்றி இருக்கிற மாதிரி நீ என் மனசுக்குள்ள ஆழமா இருக்க. இந்த கல்லை இனிமேல் நீயே வச்சுக்கோ. இது நம்ம காதலுக்கான சாட்சி. அவன் அவளுடைய நனைந்த கையை பிடித்து மென்மையாக அதில் முத்தமிடுகிறான். மலரின் கண்களில் கண்ணீர் வழிகிறது. ஆனால் அது ஆனந்த கண்ணீர். மலர் அவனை அணைத்துக் கொண்டு, நீ என் பலம் சந்துரு, உண்மையான பலம். அவர்கள் இருவரும் ஆற்றங்கரையில் சூரியன் மறையும் அந்த அழகிய கிராமத்து சாயங்காலத்தை மௌனமாய் ரசிக்கின்றனர். கதை நிறைவடைந்தது. அவன் அவளுக்காக ஒரு பாடல் பாடுகிறான். ஆற்று மண்ணில் சேகரிக்கும் காதலை நீ ஆழம் சென்று மீட்டெடுத்தாய் என் உயிரே. கரையோரம் நின்றவனின் மௌனத்தின் அர்த்தத்தை ஈரக்கையால் நெஞ்சில் எழுதி சென்றவளே. மண்புழுவின் ஆழம் போன நம் காதல் என்றும் வாழும்.